தென் மாநிலங்களின் பிரபல விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா விழா கர்நாடக மாநிலம் மைசூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரம்பட்டினத்திற்கு அடுத்தபடியாக நெல்லை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தசரா விழாவிற்காக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள 12 அம்மன் திருக்கோவில்களில் கடந்த 10 தினங்களாக தசரா திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாளையங்கோட்டையில் அருள் பாலிக்கும் ஆயிரத்தம்மன், பேராத்து செல்வியம்மன், முப்பிடாதி அம்மன், முத்தாரம்மன், உச்சினி மாகாளி அம்மன் என 12 திருக்கோவில்களிலும் கடந்த 9 நாட்கள் கொலு மண்டபத்தில் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். 10ஆம் திருநாளான விஜயதசமியொட்டி மகிஷாசுரவதம் செய்வதற்காக நேற்றிரவு மின்னொளியில் சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. சப்பரங்கள் 8 ரத வீதிகள் வழியாக உலா வந்து எருமைக்கிடா மைதானத்தை வந்தடைந்தது. 12 சப்பரங்களும் ஒன்றாக அணிவகுத்து நிற்க மகிஷாசுரனை வதம் செய்யும் சம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. மகிஷன் அம்பாளை நோக்கி வர தலைவியான ஆயிரத்தம்மன் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட சூலாயுதத்தால் தலையை வெட்டினார். தொடர்ந்து மகிஷ முகம் கொண்டு ஆக்ரோஷத்துடன் போர் புரிய வர அம்பாள் கோபத்துடன் மகிஷனை சம்ஹாரம் செய்தார். மகிஷவதம் முடிந்ததும் கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. நாளை தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். தசரா விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியை கண்டு வணங்கினர். விழா ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறையினர் செய்திருந்தனர். மாநகர காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஆதிவராகநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் அம்பு போடுதல் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் நவராத்திரி தொடங்கிய நாள் முதல் நாள்தோறும் முருகருக்கு பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் நவராத்திரி நிறைவு நாள் மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு அம்பு போடுதல் நிகழ்ச்சி பெருமத்தூர் கடை வீதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் கிடா வாகனத்தில் அமர்ந்து நகரின் பல்வேறு வீதிகளில் வலம் வந்து பொதுமக்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் பெருமாத்தூர் கடை வீதியில் அம்பு போடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முருகர், வன்னி மற்றும் வாழை மரத்தினாலான அசுரனை வேல் கொண்டு வீழ்த்தும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்பு போடுதல் நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த முட்டியூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பண்டரிநாதர் 113வது ஆண்டு பஜனை மகோத்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 7 மணிக்கு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாய் விளங்கும் எம்பெருமானுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு சுவாமி பிரபந்த கோஷ்டிகளோடு வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பக்தர்களே, பக்த கோடிகளே, அன்பர்களே, மெய்யன்பர்களே, திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டத்தில் முட்டியூர் கிராமத்தில் கொண்டு எழுந்திருக்கும் ஸ்ரீ அருள்மிகு அருளரசி மரகதாம்பிகை உடனுறை மாணிக்கேஸ்வரர் ஆலயத்தில் கொண்டு எழுந்திருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி உடனுறை பண்டரிநாத சுவாமிக்கு 113ஆம் ஆண்டு வருட சேவை பஜனைகள் விசேஷ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனை கண்டிருக்கும் பக்தர்கள் அனைவரும் கண்டு கொண்டு தீபாராதனை கலந்து கொண்டு அருள் பாலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் பண்டரிநாதர் பஜனை குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஊர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த முட்டியூர் கிராமத்தில் பண்டரிநாதருக்கு 113வது ஆண்டு பஜனை மகோற்சவ உற்சவ விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள இதனை கண்ணூர் பக்த கோடிகள் அனைவரும் ஆண்டவன் தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களால் இயன்ற பொருள் உதவி, பண உதவி அளித்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் கும்பாபிஷேகத்திற்கு சிறப்பிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
புரட்டாசி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் தனி சிறப்பும் பெருமாளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் என்றாலும் இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் சிறப்புமிக்க விரத நாளாகும். புரட்டாசி சனிக்கிழமையில் சிவபெருமானுக்குரிய சனி பிரதோஷமும் இணைந்து வருவதால் சிவன் மற்றும் பெருமாளின் அருளை பெறுவதற்கான சிறப்பான நாளாக இது கருதப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷம் இரண்டுமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இவை இரண்டுமே இணைந்து ஒரே நாளில் வருவது மிக மிக விசேஷமானதாகும். இந்த ஆண்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையானது சிவபெருமானுக்கு உகந்த சனி மகா பிரதோஷத்துடன் இணைந்து வந்திருப்பதால் இரட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடியதாகும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் அருகில் இருக்கும் சிவன் விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது சிறந்தது. புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகையிடுவது வழக்கமாக இருந்தாலும் பெரும்பான்மையானோர் மூன்றாம் சனிக்கிழமையன்று தளிகையிடுவது வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்று பக்தர்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு வீடுகளில் தளிகை வைத்து வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு நேற்று வெள்ளிக்கிழமை ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் மற்றும் ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் இந்த இரண்டு சாமிகள் அலங்காரம் செய்யப்பட்டு பழசிவரத்தைச் சேர்ந்த பி. ரவிச்சந்திரன் அவர்களின் நாதஸ்வரம், விழுப்புரத்தைச் சேர்ந்த என் பெரியசாமி அவர்களின் கரகாட்டம் மற்றும் பி கண்ணாலேஷ் அவர்களின் MJK DJ night மியூசிக்குடன் ஸ்ரீ வெள்ளாரி அம்மன், ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் இந்த இரண்டு சாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி ஊர்வலமாக சென்று பக்தர்களுக்கு காட்சியளித்ததால் ஏராளமான பொதுமக்கள் அம்மனுக்கு தேங்காய் பூப்பழம் கொடுத்து தீபம் காண்பித்து தரிசனம் செய்தனர். ஸ்ரீ வெள்ளாரி அம்மன், ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் அருளை பெற்றனர். அதன் பின்பு ரவி நிர்மலா வளையல் கடை சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் அவர்கள் வழங்கினர்.